ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்றைக்கான ப்ரமோ டூ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் சார் வந்து bigg boss வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்ததுலேயே வந்து பண போட்டி இதை பற்றி தான் ரொம்ப அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காரு. யார் மண்டையாவது கழுவி கழுவி அவங்கள வந்து எப்படியாவது பணப்பெட்டி எடுத்துகிட்டு போக வைக்கிறது இவரோட டார்கெட்டாக இருக்குது. இப்போ வந்து என்ன ரயானை உட்கார வச்சு, ரயான் அண்ட் தீபக் இவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ரயானுக்கு வந்து நல்லா மண்டையை கழுவுறாரு. என்னென்னா, நீ பணப்பெட்டி இப்போ டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணிவிட்டு நீ வந்து ஃபைனலிஸ்ட்டு தான், பொட்டியை எடுத்துகிட்டு போனாலும் நீ ஃபைனலிஸ்ட்டு தான், எடுக்காட்டியும் நீ ஃபைனலிஸ்ட்டு தான். நீ யாரை வந்து பணப்பொட்டியை எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறியோ அவங்க ரெண்டு பேரும் வந்து டாப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து உடைச்சிருக்காரு. அதனால நீ பணப்பொட்டியை எடுத்துரு அப்படின்னு வந்து ரயானுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதனால் வந்து கோபம் அடைஞ்ச bigg boss வந்து ஃபெட்மேனை வந்து உள்ளே கூப்பிட்டு வந்து ரொம்ப ஏன்னா ஓட்டிங் பற்றி சொல்கிறீங்க, அப்புறம் வந்து இந்த bigg boss ஷோவுக்குன்னு பல ரூல்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் அங்கே எடுத்து வைக்கிறது வந்து தவறான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு வந்து உடச்சி சொல்லுறாரு. இது வந்து இவருக்கு தேவை தான். ஏன்னா இந்த மாதிரி விஷயம் ஓட்டிங் பற்றியெல்லாம் பேசுகிறது வந்து bigg boss வீட்டில் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.